2 நாளாகமம் 27வது அதிகாரம் 6வது வசனம் இப்படியாக சொல்கிறது, யோதாம் தன் வழிகளை தன் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நேராக்கினதினால் பலப்பட்டான். இந்த 2 நாளாகமம் 27வது அதிகாரத்துல யோதாம் என்கிற ஒரு ராஜாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவர் எருசலேமை 16 வருஷம் ஆண்டதாகவும், அது மட்டும் இல்ல, அவர் ஆண்டவருடைய பார்வைக்கு முன்னாடி செம்மையானதை செய்ததாகவும் எழுதப்பட்டிருக்கு. இவர் தன்னுடைய வாழ்க்கையில செய்த ஒரு காரியத்தின் நிமித்தம் இவர் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ராஜாவா காணப்பட்டிருக்கிறாரு.
என்ன செஞ்சிருக்கிறாருன்னு பார்க்கும்போது தன்னுடைய வழிகளை ஆண்டவருக்கு முன்னாடி நேராக்கினாரு. நேராக்கினார்னா என்னன்னா, தன்னுடைய வழிகள்ல ஒரு பரிசுத்தத்தோடு வாழ்ந்தாரு. அது மட்டும் இல்ல, ஆண்டவரை விட்டு வழிவிலக செய்யற காரியங்களுக்கு இடம் கொடுக்காம வாழ்ந்தாரு.
அதனால ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்திருக்கிறாரு. அதனால் அவர் பலப்பட்டான்னு சொல்லிட்டு பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்படுது.
எப்படி பலப்படுத்தப்பட்டாருன்னு பார்க்கும்போது,
ஒரு ராஜாவுக்கு என்ன தேவை? ஒரு நாட்டை ஆள்றதுக்கு ஞானம் வேணும். யுத்தம்னு வந்துச்சுன்னா அதுல ஒரு சிறந்த ஒரு ராஜாவா காணப்படணும். இப்படி ஆண்டவர் அவருக்கு வேண்டிய ஞானத்தையும் அறிவையும் செல்வத்தையும் கொடுத்து
கட்டாயம் ஆண்டவர் ஆசீர்வதித்திருப்பார்.
நம்மளும் நம்முடைய வழிகளை ஆண்டவருக்கு முன்னாடி நேராக்கணும். எப்படி நேராக்கணும்னா, நம்முடைய இதயத்தையும் சிந்தனையும் காத்து கொள்ளணும். அசுத்த காரியங்களுக்கு விலக்கி நம்முடைய பார்வை ஆண்டவரை நோக்கி இருக்கணும். எப்படி யோதாம் ராஜா ஆண்டவருக்கு முன்பாக தன்னுடைய வழிகளை நேராக்கினாரோ, அப்படி நம்மளும் நேராக்கும் போது ஆண்டவர் நம்மளையும் ஆசீர்வதிப்பார். உங்க வழிகளை நேராக்குறதுக்கு உங்களை ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.